panithuligal செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு சாதனையில் பெரியவன். கொடுக்கப்பட்ட வசனம் ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி டைட்டானிக் என்ற கப்பல் ஆயிரத்தி எட்நூறுக்கும் அதிகமான பயணிகளுடன் தனது முதல் பயணத்தை தொடங்கி இரண்டு நாட்களுக்குள் ஒரு கனவாக மறைந்து போனது என்பதும், பயணத்தை தொடங்கினவர்களில் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் மட்டுமே உயிருடன் கரை சேர்ந்தனர் என்பதும் நாம் அறிந்ததே. அந்த நாட்களின் பிரம்மாண்டமாக டைட்டானிக் கருதப்பட்டது. அந்த காலத்தின் மிக உயர்ந்த கட்டிடத்தின் உயரத்தை விடவும் நீளமாக கட்டப்பட்டிருந்ததால அதை மனிதன் கையால் உருவாக்கப்பட்ட உலகின் முதல் ராட்சத அமைப்பு என்றும் மூழ்கடிக்கப்படாத கப்பல் என்றும் கருதப்பட்டது. அதே ஆண்டு எஸ் எஸ் மெடினா என்று அழைக்கப்பட்ட மிகச்சிறிய சரக்கு கப்பல் கட்டப்பட்டு கொண்டிருந்தது. டைட்டானிக்கின் பிரம்மாண்டம் அதனிடம் இல்லை. அது மூழ்கடிக்கப்பட முடியாத கப்பல் என்ற பெருமையையும் பெறவில்லை. அது பல ஆண்டுகளாக நியூயார்க் பட்டணத்திற்கும் டெக்சாஸ் மாகாணத்திற்கும் இடையே வெங்காயங்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தது. அது மூழ்க மறுத்தது. இரண்டாம் உலக போரின் போது இராணுவ வீரர்களை சுமந்து செல்லும் இராணுவ கப்பல்களாக செயல்பட்டது. அது மூழ்க மறுத்தது. ஒரு யுத்தத்தில் அதனுடன் சேர்ந்து புறப்பட்ட கப்பல்களில் எஸ் எஸ் மெடினா மட்டுமே துறைமுகம் அடைந்தது. அது மூழ்க மறுத்தது. யுத்தத்திற்கு பின் அது கழிவுப் பொருளாக விற்கப்பட்டது. அதை வாங்கின நிறுவனம் அந்த கப்பலை மீண்டும் புதுப்பித்து உல்லாச பயணிகள் கப்பலாக உருவாக்கி ரோமா என்று பெயரிட்டனர். அது மூழ்க மறுத்தது. அதன் பின் மீண்டும் அதை கழிவுப் பொருளாக வாங்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு எம் வி டாலர்ஸ் என்ற பெயரில் மீண்டும் தன் பயணத்தை தொடங்கியது. அப்பொழுதும் மூழ்க மறுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் தொண்ணூறு நாடுகளுக்கு பயணித்து நானூற்றி ஐம்பது துறைமுகங்களை சந்தித்து இரண்டு கோடி பயணிகளை பாதுகாப்பாக சுமந்து சென்றுள்ளது. இந்த கப்பல் மூலமாக அநேகருடைய வாழ்க்கை மாறியிருக்கிறது. அநேகர் கிறிஸ்துவண்டை வழிநடத்தப்பட ஊழியத்திற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்பொழுதும் அது மூழ்க மறுத்தது. தனது தொண்ணூத்தி ஐந்தாவது வயதுல எஸ் எஸ் மெடினா என்ற கப்பல் ஓய்வு பெற்றது. டைட்டானிக் போன்ற கப்பல்கள் தலைப்பு செய்திகள்ல இடம்பெறலாம். ஆனா எஸ் எஸ் மெடினா போன்ற கப்பல்கள் தான் சரித்திரத்துல இடம்பெறும். டைட்டானிக் போன்ற கப்பல்கள் பிரம்மாண்ட அமைப்பை பெற்றிருக்கலாம். ஆனா எஸ் எஸ் மெடினா போன்ற கப்பல்கள் தான் பிரம்மாண்ட பணிகளை செய்ய முடியும். சோர்ந்து போக வேண்டாம். தேவன் உங்களை கொண்டு பிரம்மாண்ட சரித்திரத்தை படைக்க முடியும். நீங்கள் யார்? சிறியவரா பெரியவரா? பெரியவைகளை சாதிக்கும் சிறியவராய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.